வணக்கம், இது ஐபிசி தமிழின் செய்தி நேரம். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் தேர்தல் களத்தில் 20 பேர் போலியான வேட்பாளர்கள். வேட்புமனு தாக்கல் நாளில் தேர்தல் ஆணைக்குழு மீது விஜயதாச ராஜபக்ஷ விமர்சனம். தமிழ் பொது வேட்பாளருக்குரிய சங்கு சின்னத்தை மையப்படுத்தி அவதூறு பரப்புரை. சமூக வலைத்தளங்களில் பொது வேட்பாளர் எதிர்ப்பு தரப்பு வெளிப்படுத்தும் எதிர்வினை. ஈழத் தமிழின படுகொலையை மறுப்பவர்களுக்கு கனடாவில் இடமில்லை. முள்ளிவாய்க்கால் நினைவு சின்னத்தை எதிர்த்த சிங்களவர்களுக்கு பிராம்டன் முதல்வர் கடுமை. வேலுக்குமார் ரணிலிடம் தாவியதால் மனோ கணேசன் சீற்றம். வரலாற்று குப்பை தொட்டியில் வீழ்ந்த குப்பை என விமர்சனம். பங்காளி கட்சிகள் புறக்கணிக்க ஆளுநரின் விருந்தில் திமுக பங்கெடுப்பு. ஆளுநர் பொறுப்பின் மீது முதல்வர் ஸ்டாலினுக்கு பெருமதிப்பு எனவும் விசனம். ரஷ்யாவுக்கு உள்ளே உக்ரைன் உருவாக்கிய பாதுகாப்பு வலயம். ரஷ்ய படையினரில் 100 பேர் போர்க்கைதிகளாக சிக்கியமை உறுதி.
இனி தொடர்பான விரிவான செய்திகள். ஸ்ரீலங்கா வரலாற்றில் முன்னெப்பொழுதும் இல்லாத வகையில் இந்த முறை அரசு தலைவர் தேர்தலில் போட்டியிடுவதற்கென 39 வேட்பாளர்களின் வேட்பு மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளன. குறிப்பாக தேர்தலில் போட்டியிடுவதற்கென கட்டுப்பணம் செலுத்திய 40 பேரில் 39 பேர் இன்று வேட்பு மனுக்களை கையளித்திருந்த நிலையில் அந்த ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake இந்த அறிவிப்பை மேற்கொண்டுள்ளார். தேர்தலில் போட்டியிடுவதற்காக சரத்குமார குணரத்ன என்ற வேட்பாளர் வேட்பு மனுக்களை கையளிப்பதற்காக இன்று தேர்தல் ஆணைக்குழுவிற்கு வரவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதனிடையே வேட்புமனு தாக்கலின் போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைலாகு கொடுப்பதற்கு முயன்ற போதிலும் சஜித் பிரேமதாச வணக்கம் தெரிவித்து ஜனாதிபதியை கருத்தில் கொள்ளாமல் விட்ட சம்பவமும் இன்று பதிவாகியுள்ளது.
ஸ்ரீலங்காவின் 9வது நிறைவேற்று அதிகாரமுடைய ஜனாதிபதியை தெரிவு செய்யும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்காக 40 பேர் கட்டுப்பணம் செலுத்தியுள்ள நிலையில் இன்று வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டன. ஸ்ரீலங்கா தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைமை அலுவலகத்தில் இன்று காலை 9 மணி முதல் 11 மணி வரையான காலப்பகுதியில் இவ்வாறு வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டன. ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளராக களமிறங்க உள்ள ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச, தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசநாயக்க, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ உள்ளிட்ட 39 பேர் வேட்புமனுக்களை கையளிப்பதற்காக ராஜகிரியவில் உள்ள தேர்தல்கள் ஆணைக்குழுவில் இன்று முன்னிலையாகியிருந்தனர். குறித்த தரப்பினர் தனிப்பட்ட அடையாள அட்டையுடன் தங்கள் வேட்புமனுக்களை கையளித்ததைத் தொடர்ந்து அதனை ஸ்ரீலங்கா தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் ஏற்றுக்கொண்டார்.
கட்டுப்பணம் செலுத்தி தங்களுடைய பெயர்களை பதிவு செய்த 40 வேட்பாளர்களில் இன்று 39 வேட்பாளர்கள் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட களமிறங்கியிருக்கும் 39 வேட்பாளர்களும் தங்களுடைய வேட்பு மனுக்களை தாக்கல் செய்வதற்காக இன்று காலை முதல் ராஜகிரியில் அமைந்திருக்கின்ற தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு வருகின்றார்கள். தற்பொழுது ஒவ்வொரு வேட்பாளர்களுடைய, குறிப்பாக பிரதான வேட்பாளர்களான ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, அதேபோல் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசாநாயக்க, நாமல் ராஜபக்ச, திலித் ஜெயவீர, அதேபோல் விஜயதாச ராஜபக்ச ஆகியோருடைய ஆதரவாளர்கள் இந்த ராஜகிரிய சரணமாவத்தையில் அமைந்திருக்கின்ற தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு சுற்றிலும் ஒவ்வொரு இடத்திலும் ஆதரவாளர்கள் குவிந்து தங்களுடைய கோஷங்களை எழுப்பி அவர்களுடைய ஆதரவை வெளிப்படுத்திய வண்ணம் இருக்கிறார்கள். இதே வேளையிலே தேர்தல்கள் ஆணைக்குழுவை சுற்றி முற்றுமுழுதாக இன்று போலீஸ் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. போலீஸ் மாத்திரமல்ல, ராணுவ பாதுகாப்பும் பலப்படுத்தப்பட்டிருப்பதை எங்களால் அவதானிக்கொண்டிருக்கிறது. அதேபோல் கழக தரப்பு படையினரும் தயார் நிலையில் இருப்பதை எங்களால் அவதானிக்கொண்டிருக்கிறது. இந்த இடத்திலே சரணமாவத்தை நெருங்கி எந்த ஒரு குழுவினரும் பேரணியாக வர முடியாது. பேரணியாக வந்து அனைவருமே ஒரு கட்டத்திலே போலீஸ் வீழ்த்தடைகள் போடப்பட்டு அங்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பதை எங்களால் அவதானிக்கொண்டிருக்கிறது. ஐபிசி தமிழ் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் விஜயுடன் நான் சர்மின்சன், தேர்தல் ஆணைக்குழுவுக்கு முன்பாக இருந்து.
இதனைத் தொடர்ந்து காலை 11 மணி முதல் 11:30 வரையான காலப்பகுதிக்குள் வேட்பு மனுக்களுக்கான ஆட்சேபனைகள் மற்றும் எதிர்ப்புகளை தெரிவிக்க சந்தர்ப்பம் வழங்கப்பட்டது. இதற்கமைய ஸ்ரீலங்கா தேர்தல்கள் ஆணைக்குழுவில் 3 ஆட்சேபனைகள் முன்வைக்கப்பட்ட போதிலும் அதனை நிராகரிப்பதாக அந்த ஆணைக்குழு அறிவித்தது. இதேவேளை வேட்புமனு தாக்கல் நடவடிக்கையை முன்னிட்டு இன்று காலை 6 மணி முதல் பிற்பகல் 2 மணி வரை ஸ்ரீலங்கா தேர்தல்கள் ஆணைக்குழு அமைந்துள்ள ராஜகிரிய சரணமாவத்த மற்றும் அதனை சுற்றியுள்ள பிரதேசங்கள் விசேட பாதுகாப்பு வலயமாக அறிவிக்கப்பட்டன. ராஜகிரிய சரணமாவத்தை பகுதியில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதுடன் விசேட பாதுகாப்பு அரண் மற்றும் வீதி தடைகளும் இடப்பட்டன. மேலும் கடந்த 2019ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்கு 41 பேர் கட்டுப்பணம் செலுத்தியிருந்த நிலையில் 35 பேர் மாத்திரம் வேட்பு மனுக்களை சமர்ப்பித்து போட்டியிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் தமிழர் தரப்பு பொது வேட்பாளரான ப. அரியநேத்திரன் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சங்கு சின்னத்தில் போட்டியிட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ள நிலையில் சுயேட்சை வேட்பாளராக களமிறங்கியுள்ள ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தனது சின்னமாக எரிவாயு கொள்கலன் உருளையை தெரிவு செய்துள்ளதாக தேசிய தேர்தல்கள் ஆணையாளர் அலுவலக வட்டார தகவல் தெரிவிக்கின்றன. குறிப்பாக இலங்கை வங்குரோத்து அடைந்த பின்னர் எரிவாயு கொள்கலன் உருளைக்காக மக்கள் நீண்ட வரிசைகளில் காத்திருந்ததை நினைவுபடுத்தும் வகையில் ஜனாதிபதியின் இந்த சின்ன தெரிவு அமைந்துள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. குறிப்பாக கடந்த காலத்தை மீள நினைவூட்டி மக்களை உளவியல் ரீதியாக தன்பக்கம் ஈர்க்கும் தந்திரோபாய முயற்சிக்காக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இந்த சின்னத்தை தெரிவு செய்திருக்கலாம் என அரசியல் ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். சர்வஜன அதிகாரம் சார்பாக போட்டியிடும் தொழிலதிபர் திலித் ஜெயவீர இந்த தேர்தலில் நட்சத்திர சின்னத்தில் போட்டியிடுவதாக தகவல் வெளியாகியுள்ளது.
இதுவரை காலமும் இலங்கை கம்யூனிஸ்ட் கட்சியின் சின்னமாக இருந்து வந்தமையும் குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் தேர்தலில் சுயேட்சையாக போட்டியிடும் வேட்பாளர்களுக்கு அவர்களுக்குரிய சின்னங்கள் என்று வழங்கப்பட்ட நிலையில் தமிழர் தரப்பின் பொது வேட்பாளரான அரியநேத்திரனுக்கு சங்கு சின்னம் வழங்கப்பட்டதுடன் பொது வேட்பாளர் நிலைப்பாட்டிற்கு எதிரான தரப்பினர் சமூக வலைதளங்களில் மலினமான பதிவுகளை இட்டுள்ளனர்.
தமிழ் தேசிய பரப்பில் பொங்கு தமிழ் உட்பட்ட நிகழ்வுகளில் சங்கு முழக்கத்திற்கு கடந்த காலங்களில் இடம்பெற்றிருந்த போதிலும் பொது வேட்பாளர் படுதோல்வியடைவார் என்ற கருத்துருவாக்கத்தை திணிக்கும் வகையில் அரியநேந்திரனுக்கு சங்க சின்னம் வழங்கப்பட்டவுடன் சமூக வலைதளங்களில் இந்த பரப்புரைகள் கிளம்பியதை அவதானிக்க முடிந்தது. ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் ரணில் விக்ரமசிங்கவிற்கு அவரது தேர்தல் சின்னமாக கேஸ் சிலிண்டர் எனப்படும் எரிவாயு உருளை வழங்கப்பட்டுள்ளது. தென்னிலங்கையின் கடந்த 2022 ஏற்பட்ட கடும் பொருளாதார நெருக்கடி காலத்தின் போது நாட்டில் எரிவாயுவுக்கு பெரும் தட்டுப்பாடு நிலவியது. எனினும் ரணில் ஆட்சி பொறுப்பை ஏற்ற பின்னர் அதன் தட்டுப்பாடு நீங்கிய நிலையில் இந்த தேர்தலில் எரிவாயு உருளை சின்னத்தை தேர்தல் ஆணைக்குழு ரணிலுக்கு நிகழ்தகவாக வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் தேர்தலுக்குரிய வேட்புமனு தாக்கல் இடம்பெற்ற போது தேர்தல் ஆணைக்குழு முறையாக நடக்க தவறியதாக வேட்பாளர்களில் ஒருவரான விஜயதாச ராஜபக்ச கடுமையாக விமர்சித்தமை பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. குறித்த ஒரு வேட்பாளரை ஊக்குவிப்பதற்காக சில போலி வேட்பாளர்கள் களமிறங்கிய நிலையில் அவர்களுக்கு ஆதரவாக தேர்தல் ஆணைக்குழு நடந்ததாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார்.
ஸ்ரீலங்காவின் தேர்தல்களின் வரலாற்றில் ஒரு நீதிமன்றத்தை போல் ஒழுக்கத்தை கடைபிடிக்கும் தேர்தல் ஆணைக்குழு இன்று தனது பெருமைக்கு இழுக்கு தேடிக்கொண்டதாக ஸ்ரீலங்காவின் முன்னாள் நீதியமைச்சரும் தேர்தல் வேட்பாளருமான விஜயதாச ராஜபக்ச விமர்சித்துள்ளார். குறித்த ஒரு வேட்பாளருக்காக இன்று 15 முதல் 20 பேர் வரையான போலி வேட்பாளர்கள் களமிறக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்ட அவர், அவ்வாறான போலி வேட்பாளர்கள் இன்று தேர்தல் ஆணைக்குழு குண்டர்கள் போல் நடந்து கொண்டதாகவும் அதனை ஆணைக்குழு அனுமதித்ததாகவும் தெரிவித்துள்ளார். நாட்டின் முதல் குடிமகனாக வரும் நோக்குடன் களமிறங்கிய வேட்பாளர்களின் நடத்தை வருத்தத்தை அளிப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
ஸ்ரீலங்காவின் ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாசவிற்கு ஆதரவை வழங்குவதற்காக அறிவித்துள்ள அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் இன்று அது தொடர்பான உடன்படிக்கையில் கையெழுத்திட்டுள்ளது. இதன் பின்னர் கருத்து வெளியிட்ட சஜித் பிரேமதாச, போரினால் மோசமாக பாதிக்கப்பட்ட வடக்கு கிழக்கு மாகாணங்கள் இன்னும் முன்னேற்றம் அடையாத நிலையில் தான் ஆட்சிக்கு வந்தவுடன் வடக்கு கிழக்கை கட்டியெழுப்பும் பணியில் ஈடுபடுவேன் என உறுதியளித்துள்ளார்.
கொழும்பில் உள்ள நட்சத்திர விடுதியில் சஜித் பிரேமதாச மற்றும் அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் தலைவர் ரிசாட் பதியுதீன் ஆகியோருக்கிடையில் இந்த உடன்படிக்கை கையெழுத்திடும் நிகழ்வு இடம்பெற்றது. இதன்போது ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார மற்றும் தேசிய அமைப்பாளர் திசா அத்தநாயக் ஆகியோர் பிரசன்னமாகியிருந்தனர். இதன் பின்னர் கருத்து வெளியிட்ட சஜித் பிரேமதாச, நாடாளுமன்ற உறுப்பினர்களை தக்க வைக்க ஒரு ரூபாயை கூட செலவழிக்கப் போவதில்லை எனவும் அவ்வாறான அரசியல் கலாசாரத்திற்கு முடிவு கட்ட வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். கோட்டாபய ராஜபக்ச இனவாதத்தை உருவாக்கி அனைவரையும் பழிவாங்கினார் எனவும் அடுத்து வந்த ஜனாதிபதியால் சர்வதேச ஆதரவு மாநாட்டை நடத்த முடியவில்லை எனவும் அவர் கூறியுள்ளார். தமக்கு முதுகெலும்பு இருப்பதால் நேரடியாக பேசுவதாக கூறியுள்ள ஜனாதிபதி வேட்பாளர் அந்த நாட்களில் வைத்தியர் சாபி சித்திரவதை செய்யப்பட்டார் எனவும் குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியினரான தாமே வீதியில் இறங்கி தவறான கதைகள் கூறப்படுவதை எடுத்து கூறியதாகவும் சஜித் பிரேமதாச சுட்டிக்காட்டியுள்ளார். தம்முடன் இணைந்ததன் மூலம் இலங்கை மக்கள் காங்கிரசும் தற்போது புனிதப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். செப்டம்பர் 21ஆம் தேதி மக்கள் அரசாங்கம் தெரிவு செய்யப்படும் எனவும் மக்களுக்காக அர்ப்பணிப்புள்ள அரசை உருவாக்குவோம் எனவும் சஜித் பிரேமதாச மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஒரு வரலாற்று குப்பை தொட்டி எனவும் அந்த குப்பை தொட்டியில் வேலுகுமார் என்ற குப்பை விழுந்துள்ளதாகவும் தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் குற்றம் சாட்டியுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் கண்டி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரான வேலுகுமார் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவு வழங்குவதாக அறிவித்திருந்த பின்னணியில் அவர் இந்த விமர்சனத்தை முன்வைத்துள்ளார்.
தமிழ் முற்போக்கு கூட்டணியை பிரதிநிதித்துவப்படுத்தும் வேலுக்குமார் ஐக்கிய மக்கள் சக்தி சார்பாக கண்டி மாவட்டத்திலிருந்து போட்டியிட்டு நாடாளுமன்றத்திற்கு தெரிவாகியிருந்தார். இந்த நிலையில் கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் மதுபான விற்பனை நிலையங்களுக்கான உரிமையை கண்டி மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் தமிழ் உறுப்பினர் பெற்றுக்கொண்டதாகவும் ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளிக்கும் வகையிலேயே இந்த உரிமை பெற்றுக்கொள்ளப்பட்டதாகவும் விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டிருந்த நிலையில் இந்த விமர்சனங்களை வேலுக்குமார் அப்போது நிராகரித்திருந்தார். எனினும் இன்று காலை ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை நேரில் சந்தித்து எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தனது ஆதரவை வேலுக்குமார் வெளிப்படுத்தியிருந்தார். இந்த நிலையில் வேலுக்குமார் வரலாற்று துரோகி என கூறியுள்ள தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் அவருக்கு கண்டி மக்கள் மறக்க முடியா பாடம் கற்பிப்பார்கள் எனவும் குறிப்பிட்டுள்ளார். ஜனநாயக மக்கள் முன்னணி தமிழ் முற்போக்கு கூட்டணி தலைமை குழுக்களின் மெய்நிகர் கூட்ட முடிவுகளின்படி நாடாளுமன்ற உறுப்பினர் எம் வேலுக்குமார் கட்சி கூட்டணி பதவிகளிலிருந்து உடனடியாக நடைமுறைக்கு வரும் விதமாக வெளியேற்றப்படுவதாகவும் அவர் கூறியுள்ளார். உயிரினும் மேலான கண்டி மாவட்ட மக்களுக்கும் தமது கட்சிக்கும் வேலுக்குமார் செய்துள்ள துரோகம் மன்னிக்க முடியாததாகும் எனவும் மனோ கணேசன் குறிப்பிட்டுள்ளார். கடந்த 2010ஆம் ஆண்டு தேர்தலில் கண்டி மாவட்டத்தில் தமக்கு எதிராக கடும் இனவாத வன்முறைகளில் ஈடுபட்ட அந்த நபருடனேயே வேலுக்குமார் இன்று சென்று சேர்ந்து கரங்கோர்த்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதன் மூலம் வேலுக்குமாரை நாடாளுமன்றத்திற்கு கொண்டு சென்ற கட்சி தலைமை, வாக்களித்த மக்கள் என அனைவரின் முகங்களிலும் கரைபூசியுள்ளார் எனவும் அவர் விமர்சித்துள்ளார். வேலுக்குமாரின் கட்சி தாவலின் பின்னணி என்னவாக இருக்கும் என்பதை ஊகிப்பது கடினமானது அல்ல எனவும் ஜனநாயக மக்கள் முன்னணி மற்றும் தமிழ் முற்போக்கு கூட்டணி ஆகியவற்றின் தலைவர் மனோ கணேசன் அறிவித்துள்ளார். ரணில் விக்ரமசிங்க என்ற நொண்டி குதிரையுடன் சேர்ந்துள்ள கண்டி கழுதை எனவும் வேலுக்குமாரை தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் கடுமையாக விமர்சித்துள்ளார். இலங்கை அரசியல் கட்சிகளின் வரலாற்றில் நிகழும் இத்தகைய துரோகங்களில் இது முதலாவதுமல்ல, கடைசியாக இருக்கப் போவதும் இல்லை என்ற போதிலும் அவர் இன்று செய்துள்ள செயல் மிகப்பெரிய வரலாற்று துரோகம் என மனோ கணேசன் குறிப்பிட்டுள்ளார். இத்தகைய துரோகிகளை வரலாறு ஒருபோதும் மன்னிக்காது எனவும் மன்னிக்க கூடாது எனவும் கூறியுள்ள அவர் தமது வரலாற்றில் துரோகிகளுக்கு மன்னிப்பு என்பது இல்லை எனவும் துரோகிகளுக்கு அதிர்ச்சிதான் காத்திருக்கிறது எனவும் தெரிவித்துள்ளார். கண்டி மாவட்ட மக்கள் துணையுடன் வேலுக்குமாருக்கு மறக்க முடியாத பாடத்தை கற்றுத்தருவதுடன் மாவட்டத்தின் மீதான தமது உரிமையையும் நிலைநாட்டுவோம் எனவும் மனோ கணேசன் சூளுரைத்துள்ளார்.
ஸ்ரீலங்காவின் ஐக்கிய லங்கா பொதுஜன கட்சியின் சார்பாக ஸ்ரீலங்காவின் முன்னாள் பொது பயன்பாட்டு ஆணைக்குழு தலைவர் ஜானக ரட்நாயக்கவை அரசு தலைவர் வேட்பாளராக அனுமதிப்பதற்கு லட்சக்கணக்கான ரூபாய் பணத்தை கையூட்டு பெற்ற குற்றச்சாட்டில் அந்த கட்சியின் தலைவர் மற்றும் செயலாளர் உட்பட பலர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களை எதிர்வரும் 27ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. ரட்நாயக்கவை கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளராக்குவதற்காக சுமார் 30 மில்லியன் ரூபாய் கையூட்டு பெறப்பட்ட போதே இலஞ்ச ஆணைக்குழுவின் அதிகாரிகளினால் இந்த கைதுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. ஜனாதிபதி வேட்பாளரான ஜனக ரட்நாயக்கவிடமிருந்து 30 மில்லியன் ரூபாய் பணத்தை இலஞ்சமாக பெற்றபோது எக்ஸத் லங்கா பொதுஜன கட்சியின் செயலாளர் உள்ளிட்ட அதிகாரிகள் குழு நேற்று கைது செய்யப்பட்டிருந்தனர். கட்சி சார்பாக ஜனாதிபதி தேர்தலில் கட்டுப்பணம் செலுத்தியிருந்த பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவின் முன்னாள் தலைவர் செய்த முறைப்பாட்டின் பிரகாரம் இவர்கள் கைது செய்யப்பட்டிருந்தனர். கட்சியின் வேட்பாளராக களமிறங்குபவர்களிடம் சந்தேக நபர்கள் இந்த லஞ்ச பணத்தை பெற்றுக் கொண்டதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் இன்று நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் கட்சியின் செயலாளர் மற்றும் தவிசாளர் ஆகியோரை எதிர்வரும் 27ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. இலங்கையில் மதுபானம் உட்பட சட்டவிரோத போதைப் பொருட்கள் பாவனையை கட்டுப்படுத்தும் கொள்கையை கொண்டு வந்தவர்களை இந்த ஆண்டு இடம்பெறவுள்ள தேர்தலில் தெரிவு செய்ய வேண்டும் என மதுசாரம் மற்றும் போதைப்பொருள் தகவல் நிலையத்தின் சிரேஷ்ட நிகழ்ச்சி திட்ட அதிகாரி ரஹீம் குறிப்பிட்டுள்ளார். மது மற்றும் சட்டவிரோத போதைப்பொருள் பாவனையால் அதிகளவு உயிரிழப்புகள் இடம்பெறுவதாகவும் இதனை கட்டுப்படுத்துவதற்கு நடைபெறவுள்ள தேர்தலே தகுந்த சந்தர்ப்பம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
சட்டவிரோதமான போதைப்பொருள் பாவனைகளை கட்டுப்படுத்துவதற்கான கொள்கைகளை உருவாக்குகின்ற சக்திகளுக்கு நாங்கள் கொள்கைகளை உருவாக்குகின்ற அரசியல்வாதிகளை நாங்கள் தெரிவு செய்ய வேண்டும். இப்பொழுது தேர்தல் பிரச்சாரங்கள் ஆரம்பமாக இருக்கின்றன. எனவே வேட்பாளர்கள் களம் இறங்கியிருக்கின்றார்கள். பொதுமக்களுடைய அபிலாசைகளை நாங்கள் சொல்ல வேண்டும். ஏனென்றால் இன்று மதுசாரம் பாவிப்பதனால், சிகரெட் புகைப்பொருள் பாவிப்பதனால், ஏனைய சட்டவிரோதமான போதைப்பொருள் பாவனைகளை பாவிப்பதனால் இன்று அதிகமானோர்கள் கிராம மட்டங்களிலே அதிகமான தொகை செலவு, அதாவது பணம் செலவிடப்படுகின்றது. சுகாதாரத்துக்கு பெரிதும் அச்சுறுத்தலாக அமைகின்றது. இன்னும் பிள்ளைகளின் கல்வி நிலை பாதிக்கப்படுகின்றன. புதிதாக இளைஞர்களை, சிறுவர்களை ஏமாற்றுவதற்கு உற்பத்தி நிறுவனங்கள் பணம் கொடுத்து முயற்சிகளை மேற்கொள்கின்றார்கள். எனவே இது ஒரு சிறந்த சந்தர்ப்பம். இவற்றை எங்களுடைய வேட்பாளர்களுக்கு தெரிவித்து எதிர்காலத்திலே சிறந்த கொள்கைகளை உருவாக்கி இலங்கையிலே மதுசார உற்பத்தி நிறுவனங்கள், அதே போன்று சிகரெட் உற்பத்தி நிறுவனங்கள், ஏனைய போதைப்பொருள் மோசடி வியாபாரிகளின் தலையீடுகளிலிருந்து அவர்களை பாதுகாப்பதற்கு அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என மதுசாரம் மற்றும் போதைப்பொருள் தகவல் நிலையம் கேட்டுக்கொள்கின்றது.
கனடாவில் இருந்தபடி ஈழத்தமிழினத்தின் மீதான இனப்படுகொலை மறுப்பவர்கள் மீண்டும் கொழும்புக்கு செல்லலாம் என பிராண்டன் நகர முதல்வர் காட்டமான ஒரு செய்தியை வெளியிட்டுள்ளார். பிராண்டன் நகரில் முள்ளிவாய்க்கால் நினைவு தூபியின் நிர்மாண பணி நேற்று ஆரம்பிக்கப்பட்ட போது அதற்கு சிங்கள எதிர்ப்பாளர்கள் குழு ஒன்று இடையூறு செய்ய முனைந்த நிலையில் இந்த செய்தி வெளியிடப்பட்டுள்ளது. தமிழினத்தின் மீது இனப்படுகொலை மறுப்பவர்கள் கனேடிய ஜனநாயகத்தின் மீது தாக்குதல் நடத்துவதாகவும் பட்ரிக் பிரவுன் கண்டனம் தெரிவித்துள்ளார். கனடாவின் பிராம்டன் நகரில் நேற்று முள்ளிவாய்க்கால் நினைவு தூபியின் நிர்மாண பணிகளின் ஆரம்ப நாளுக்காக தமிழர்கள் திரண்டிருந்த போது அந்த இடத்தில் ஸ்ரீலங்கா தூதரகத்தின் ஆதரவுடன் தேசிய கொடிகளுடன் கூடிய 10க்கும் மேற்பட்ட சிங்களவர்கள் பிராம்டன் முதல்வர் பட்ரிக் பிரவுன் அமைதியான இலங்கையை அளிப்பதாக குற்றம் சாட்டியுள்ளனர். தமிழின படுகொலையை நினைவு கூறும் வகையில் பிராம்டனில் சிங்ககௌசி பூங்காவில் நிரந்தர நினைவு சின்னம் ஒன்று அமைக்கப்படுவதை ஸ்ரீலங்கா அரசாங்கம் எதிர்த்து வரும் நிலையில் இந்த விடயம் குறித்து முதல்வர் பேட்ரிக் பிரவுனுக்கும் ஸ்ரீலங்கா தூதரகம் கடிதம் எழுதியிருந்தது. இந்த கடிதத்தில் உலக தமிழர் பேரவை மற்றும் கனடிய தமிழர் காங்கிரசின் இமாலய பிரகடன முயற்சிகளும் இந்த நினைவு சின்னம் தடையாக அமையும் எனவும் குறிப்பிடப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தான் நேற்று இந்த குழப்பத்தை சிங்களவர்கள் செய்ய முயன்றாலும் அங்கு அதிகளவில் கூடியிருந்த தமிழ் கனேடியர்கள் ஸ்ரீலங்கா அரசாங்கம் ஒரு பயங்கரவாத அரசாங்கம் என பதிலுக்கு கொட்டொலிகளை எழுப்பியதுடன் நிகழ்வை திட்டமிட்டபடி நடத்தியிருந்தனர். இந்த நிகழ்வில் பேசிய பேட்ரிக் பிரவுன் ஸ்ரீலங்கா அரசாங்கத்திற்கு தன்னிடம் ஒரு செய்தி உள்ளதாக குறிப்பிட்டுள்ளதுடன் தமிழர்கள் மீதான இனப்படுகொலை மறுத்து இவ்வாறு போராடும் சிங்களவர்களை மீண்டும் கொழும்புக்கு செல்லுமாறும் இனப்படுகொலை மறுப்பாளர்கள் கனேடிய ஜனநாயகத்தின் மீது தாக்குதல் நடத்துவதாகவும் இலங்கையில் வேண்டுமானால் அவர்கள் தமிழர்களை கொடுமைப்படுத்தியிருக்கலாம் எனினும் மாவீரர்கள் மற்றும் கொல்லப்பட்ட தமிழர்களுக்கு கனடாவில் இரங்கல் தெரிவிக்கும் உரிமையை பறிக்க கனடாவில் அவர்களுக்கு எந்த உரிமையும் இல்லை எனவும் சீற்றமாக குறிப்பிட்டுள்ளார். ஸ்ரீலங்கா தனது சொந்த இரத்தக்கரை படிந்த வரலாற்றை வெள்ளையடிக்க முயற்சித்தாலும் கனடாவில் அதற்கு நேர்மாறாக செயல்கள் இருக்கும் எனவும் தமிழின படுகொலையை ஒருபோதும் தாம் மறக்க மாட்டோம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் உயிரிழந்த இளம் தாயின் மரணம் தொடர்பில் அனைத்து விசாரணைகளுக்கும் முழுமையான ஆதரவு வழங்கியுள்ளதாக மாவட்ட பொது வைத்தியசாலையின் வைத்திய நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். தொடர்ச்சியான விசாரணைகள் இடம்பெற்றுக் கொண்டிருந்ததால் பொதுவெளியில் கருத்து வெளியிட முடியவில்லை எனவும் நீதி கிடைக்கும் எனவும் வைத்திய நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். அத்துடன் வைத்தியசாலையில் இடம்பெற்ற பிழையொன்றை வைத்து அனைவரையும் பொதுமைப்படுத்தி குற்றம் சாட்டுவது ஒட்டுமொத்த வைத்தியசாலையும் மன அழுத்தத்திற்கு உள்ளாக்கி கவலையடைய செய்வதாக மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையின் வைத்திய நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர்.
மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் மரணித்த திருமதி ஆ சிந்துயா என்ற இளம் தாயின் மரணம் வைத்தியர்களாகிய தம்மையும் வேதனைப்படுத்தியது மட்டுமன்றி உங்களைப் போன்று அதே அளவு மன அமைதியின்மையையும் ஏற்படுத்தியுள்ளது என மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையின் வைத்திய நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். ஆயினும் ஒரு அரசு நிறுவனத்தில் பணிபுரியும் அரசு ஊழியர்கள் என்ற வகையில் நாங்கள் விசாரணைகளுக்கு ஒத்துழைத்ததோடு நிறுவன சட்டத்திட்டங்களுக்கு அமைவாக நடந்து கொண்டதால் பொதுவான கருத்துக்களை வெளியிடவில்லை என அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். நிறுவனத்தின் தலைவர் என்ற அடிப்படையில் வைத்தியசாலையின் பணிப்பாளர்கள் குறித்த விடயத்திற்கு பொறுப்பு கூற கடமைப்பட்டிருப்பதாகவும் பக்கசார்பற்ற விசாரணை நடைபெற்று உண்மைகள் கண்டறியப்பட்டு தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும் என இன்று ஊடக அறிக்கை ஒன்றை வெளியிட்டு குறிப்பிட்டுள்ளனர். தொடர்ந்து அடுத்த கட்ட நடவடிக்கைகள் அனைத்தும் சுகாதார அமைச்சின் மூலம் தீர்மானிக்கப்படும் என்பதால் இறந்த இளம் தாய்க்கு நீதி வேண்டும் என்பதே எமது நிலைப்பாடு என்பதை கடிதம் மூலம் சுகாதார அமைச்சுக்கு அறிக்கையிட்டுள்ளதாகவும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். அத்துடன் பல்வேறு காரணங்களால் மக்களுக்கும் வைத்திய சேவைக்கு இடைப்பட்ட இடைவெளி வெகுவாக அதிகரித்துள்ளது. இது ஆரோக்கியமான ஒரு சூழ்நிலை அல்ல. ஆகவே வைத்தியசாலையின் சேவைகள் தொடர்பான முறைப்பாடுகளையோ முன்னேற்றங்கள் தொடர்பான கருத்துக்களையோ எழுத்து மூலம் சம்பந்தப்பட்ட சுகாதாரத்துறை அதிகாரிகளுக்கு அறிய தருவது மக்களான உங்களின் தார்மீக கடமையாகும் என்பதையும் ஊடக அறிக்கை மூலம் சுட்டிக்காட்டியுள்ளனர். எனினும் நாம் உங்களுடன் சேர்ந்து பயணிப்போம். இந்த விடயத்தில் மட்டுமன்றி எதிர்வரும் சந்தர்ப்பங்களிலும் உங்களுடன் இணைந்து வைத்தியசாலையை முன்னேற்றுவதை எமது மனப்பூர்வமான கடமையாக கருதுகின்றோம் எனவும் வைத்திய நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர்.
யாழ் பருத்தித்துறை வீதியில் சட்டநாதர் கோவிலை அண்மித்து அமைந்துள்ள மந்திரி மனையை புனரமைப்பது தொடர்பான விசேட கலந்துரையாடல் ஒன்று வடக்கு மாகாண ஆளுநர் PSM Charles தலைமையில் இடம்பெற்றுள்ளது. இதன்போது தொல்பொருள் திணைக்களத்தின் திட்ட முன்மொழிவுக்கு அமைய புனரமைப்பை மேற்கொள்ள இணக்கம் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாண ராசதானி காலத்துக்குரியதாக கருதப்படும் மந்திரிமனை பாதுகாக்கப்பட வேண்டிய தொல்பொருள் சின்னமாக 2011ஆம் ஆண்டு வர்த்தமானியில் அறிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் மந்திரிமனை அமைந்துள்ள காணி மடம் அறக்கட்டளைக்கு சொந்தமானதாக காணப்படுவதால் மந்திரிமனையை புனரமைப்பதற்கு மாவட்ட அரசாங்க அதிபர் தலைமையில் பல சுற்று பேச்சுவார்த்தைகள் முன்னெடுக்கப்பட்டன. எனினும் கலந்துரையாடலில் உரிய தீர்மானங்கள் எட்டப்படாமையால் காலதாமதம் ஏற்பட்டிருந்தது. இந்த நிலையில் வடக்கு மாகாண ஆளுநர் தலைமையில் நடைபெற்ற விசேட கலந்துரையாடலின் போது சில விதிமுறைகளுக்கு உட்பட்டு மந்திரிமனையை புனரமைத்து பாதுகாப்பதற்கு மடம் அறக்கட்டளை பொறுப்பாளர் இணக்கம் தெரிவித்துள்ளார். தொல்பொருள் திணைக்களத்தின் திட்ட முன்மொழிவிற்கு அமைய திணைக்கள மேற்பார்வையுடன் அறக்கட்டளையின் நிதியில் மந்திரிமனையை புனரமைக்க இணக்கம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த இணக்கப்பாட்டிற்கு அமைய தொல்பொருள் திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகத்திற்கு உரிய நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்கான கோரிக்கை கடிதம் யாழ்ப்பாணம் கிளிநொச்சி பிராந்திய தொல்பொருள் திணைக்களத்தினூடாக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வடமாகாண அவைத்தலைவர் CVK Sivagnanam, வடக்கு மாகாண சுற்றுலா பணியக அதிகாரிகள், யாழ் மாநகர சபை ஆணையாளர், உள்ளூராட்சி திணைக்கள அதிகாரிகள், தொல்பொருள் திணைக்கள அதிகாரிகள், மடம் அறக்கட்டளையின் பொறுப்பாளர் உள்ளிட்டோர் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டனர்.
இந்தியாவின் நாகப்பட்டினத்திலிருந்து இலங்கையின் காங்கேசன்துறைக்கான கப்பல் போக்குவரத்து சேவை நாளை முதல் ஆரம்பமாக உள்ளது. இந்த கப்பல் சேவையின் சோதனை ஓட்டம் வெற்றிகரமாக கடந்த 10ஆம் தேதி நடைபெற்றிருந்த நிலையில் இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது.
தமிழகத்தின் நாகப்பட்டினம் துறைமுகத்திலிருந்து இலங்கையின் காங்கேசன்துறைக்கான செரியாபாணி பயணிகள் கப்பல் போக்குவரத்து கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் 14ஆம் திகதி ஆரம்பிக்கப்பட்டது. எனினும் புயல் மற்றும் வடகிழக்கு பருவமழை காரணமாக அக்டோபர் மாதம் 23ஆம் திகதி குறித்த கப்பல் போக்குவரத்து தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து காங்கேசன்துறைக்கு மீண்டும் பயணிகள் கப்பல் போக்குவரத்தை ஆரம்பிக்க ஒன்றிய அரசு அனுமதி வழங்கியதை அடுத்து சிவகங்கை எனும் பெயரில் புதிய கப்பல் ஒன்று கடந்த மே மாதம் 13ஆம் திகதி முதல் மீண்டும் இயக்கப்படும் என தனியார் நிறுவனம் ஒன்று அறிவித்தது. எனினும் குறித்த நடவடிக்கைக்கு சட்டரீதியான அனுமதி கிடைக்காத காரணத்தால் மே மாதம் 19ஆம் திகதிக்கு புதிய கப்பல் சேவை ஒத்திவைக்கப்பட்டது. இந்த நிலையில் சட்ட ரீதியாக காணப்பட்ட சிக்கல்கள் தீர்ந்து தற்போது குறித்த கப்பல் சேவையை ஆரம்பிப்பதற்கான அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இதையடுத்து நாகப்பட்டினம் துறைமுகத்திலிருந்து காங்கேசன்துறைக்கான சிவகங்கை எனும் கப்பலின் சோதனையோட்டம் கடந்த 10ஆம் திகதி நடைபெற்றது. இதற்கமைய அன்றைய தினம் காலை 8 மணியளவில் நாகப்பட்டினத்திலிருந்து புறப்பட்டு சிவகங்கை பயணிகள் கப்பல் அன்று நண்பகல் 12 மணியளவில் காங்கேசன்துறையை சென்றடைந்தது. இந்த சோதனையோட்டம் வெற்றிகரமாக நிறைவடைந்த நிலையில் நாகப்பட்டினம் முதல் காங்கேசன்துறைக்கான கப்பல் போக்குவரத்து சேவை நாளைய தினத்திலிருந்து மீள ஆரம்பிக்கப்பட இருப்பதாக தற்போது உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
மியன்மாரில் ஆள்கடத்தலுக்குள்ளாகியிருந்த மேலும் 20 இலங்கையர்கள் மீட்கப்பட்டுள்ளனர். மீட்கப்பட்ட இலங்கையர்கள் தற்போது தாய்லாந்தின் குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தின் பாதுகாப்பில் இருப்பதாக ஸ்ரீலங்கா வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது.
மியன்மாரில் சட்டவிரோதமான முறையில் இணையவழி நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் பயங்கரவாதிகள் குழுவிடம் சுமார் 56 இலங்கையர்கள் வலுக்கட்டாயமாக தடுத்து வைக்கப்பட்ட நிலையில் அவர்களில் 8 பேர் கடந்த மார்ச் மாதம் விடுவிக்கப்பட்டனர். இதையடுத்து தற்போது 20 இலங்கையர்கள் மீட்கப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. மீட்கப்பட்ட இலங்கையர்களை தாய்லாந்தில் உள்ள ஸ்ரீலங்கா தூதரகத்தின் ஊடாக நாடு கடத்துவதற்கு தேவையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் மேலும் 28 இலங்கையர்கள் மியன்மாரில் சட்டவிரோதமான முறையில் இணையவழி நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் பயங்கரவாதிகள் குழுவால் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மேலும் சில உள்ளூர் செய்திகள் தொடர்கின்றன.
யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் கலைப்பீட மாணவர் ஒன்றியத்தின் புதிய தலைவராக மனோகரன் சோமபாலன் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். கலைப்பீட மாணவர் ஒன்றிய தலைவராக செயற்பட்டுக் கொண்டிருக்கும் நெவில் குமாரின் பதவிக்காலம் நிறைவடைய உள்ள நிலையில் புதிய நிர்வாக தெரிவு இடம்பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இந்தியாவின் 78வது சுதந்திர தின நிகழ்வுகள் இன்று காலை யாழ்ப்பாணத்தில் உள்ள இந்திய துணை தூதரகத்தில் இடம்பெற்றுள்ளது. இதன்போது யாழ்ப்பாணத்திற்கான இந்திய துணை தூதுவர் சாய் முரளி அணிவகுப்பு மரியாதையுடன் அழைத்து வரப்பட்டு இந்திய தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். தொடர்ந்து இந்திய ஜனாதிபதியின் உரையை துணை தூதுவர் சாய் முரளி வாசித்திருந்தார். நிகழ்வில் துணை தூதரக அதிகாரிகள், பணியாளர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு மண்முனை மேற்கு வவுணதீவு பிரதேசத்தில் திறக்கப்படவுள்ள மதுபான சாலைக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஒன்றிணைந்த சமூக மட்ட அமைப்பின் ஏற்பாட்டில் எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த ஆர்ப்பாட்டமானது பிரதேச பொதுமக்களினால் இன்றைய தினம் மண்முனை மேற்கு வவுணதீவு பிரதேச செயலகத்திற்கு முன்னால் இடம்பெற்றுள்ளது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள், தமிழ் கல்வி அபிவிருத்தி ஒன்றியம் மற்றும் சமூக மட்ட அமைப்புகள் என பலரும் கலந்து கொண்டனர்.
செய்திகளின் நிறைவாக இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் தேர்தல் களத்தில் 20 பேர் போலியான வேட்பாளர்கள். வேட்புமனு தாக்கல் நாளில் தேர்தல் ஆணைக்குழு மீது விஜயதாச ராஜபக்ஷ விமர்சனம். தமிழ் பொது வேட்பாளருக்குரிய சங்கு சின்னத்தை மையப்படுத்தி அவதூறு பரப்புரை. சமூக வலைதளங்களில் பொது வேட்பாளர் எதிர்ப்பு தரப்பு வெளிப்படுத்தும் எதிர்வினை. ஈழத் தமிழின படுகொலையை மறுப்பவர்களுக்கு கனடாவில் இடமில்லை. முள்ளிவாய்க்கால் நினைவு சின்னத்தை எதிர்த்த சிங்களவர்களுக்கு பிராம்டன் முதல்வர் கடுமை. வேலுக்குமார் ரணிலிடம் தாவியதால் மனோ கணேசன் சீற்றம். வரலாற்று குப்பை தொட்டியில் வீழ்ந்த குப்பை என விமர்சனம். பங்காளி கட்சிகள் புறக்கணிக்க ஆளுநரின் விருந்தில் திமுக பங்கெடுப்பு. ஆளுநர் பொறுப்பின் மீது முதல்வர் ஸ்டாலினுக்கு பெருமதிப்பு எனவும் விசனம். ரஷ்யாவுக்கு உள்ளே உக்ரைன் உருவாக்கிய பாதுகாப்பு வலயம். ரஷ்ய படையினரில் 100 பேர் போர்க்கைதிகளாக சிக்கியமை உறுதி.
இத்துடன் ஐபிசி தமிழின் செய்தி நேரம் நிறைவடைகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற இணையதளத்தினை பார்வையிடுங்கள். வணக்கம்.